நல்லின்பம் எல்லார்க்கும் செல்வங்கள் எட்டும் விளைந்ததென்று கொட்டு முரசே, வாழ்வில் கட்டுத் தொலைந்ததென்று கொட்டு முரசே. இல்லாமை என்னும் பிணி இல்லாமல் கல்வி நலம் எல்லார்க்கும் என்று சொல்லி கொட்டு முரசே, வாழ்வில் பொல்லாங்கு தீர்ந்ததென்று கொட்டு முரசே. சான்றாண்மை இவ்வுலகில் தோன்ற துளிர்த்த தமிழ் மூன்றும் செழித்ததென்று கொட்டு முரசே, வாழ்வில் ஊன்றிய புகழ் சொல்லி கொட்டு முரசே. எல்லாருக்கும் வணக்கம். தமிழ்நாடு இலக்கிய பேரவையினுடைய முன்னூற்றி எழுபத்தி நான்காம் கூட்டம் ஒரு திருமணம் போல வெளியீட்டு விழாவாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்திலே சிறப்பு விருந்தினராக இங்கே எழுந்தருளியிருக்கக்கூடிய கொங்கு மண்டலத்தின் தமிழ் ஆளுமையும் நாங்களெல்லாம் பின்பற்றி வழிபட்டு தொடரக்கூடிய பெருந்தகையும் சமயம் மட்டுமல்லாமல் தமிழுக்கும் சமுதாயத்திற்கும் மாணவர் உலகத்திற்கும் பாடுபடக்கூடிய நோக்கம் ஒன்றே தம்முடைய உள்ளத்தில் கொண்டவரும் மேனாள் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தரும் ஆகிய தமிழே வடிவாக அமர்ந்திருக்கக்கூடிய ஐயா முனைவர் சுப்பிரமணியம் ஐயா அவர்களுக்கு என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். இந்த நூலை வெளியிட்டு அவர்கள் பேசுகிற வாழ்த்தி பேச இருக்கிறார்கள். அதற்கு முன்னாலே என்னுடைய தலைமை உரை என்பது அதிகமாக நீளுவதற்கு என் மனம் ஒப்புக்கொள்ளவில்லை. அதற்கு முன்பாக இந்த விழாவுக்கு காரணமாக இருந்த அத்தனை உள்ளங்களையும் நான் அவருடைய பொன்னடிகளை பற்றி வணங்கி தலைவணங்கி வணக்கம் கூறுகின்றேன். இந்த விழாவினுடைய நாயகர் முனைவர் பேராசிரியர் வே. குழந்தைசாமி ஐயா அவர்கள், அவர்தான் இன்னைக்கு கதாநாயகர். அவர் எனக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் தான் பழக்கம். கோயம்புத்தூர் விவேகானந்தா மேலாண்மை கல்லூரியிலே ஒரு தமிழ் விழாவுக்கு கணேசன் ஐயா என்னை அழை கணேசன் ஐயா அவர்கள் என்னை அழைத்திருந்தார்கள். அங்கு போய் அந்த இலக்கிய பேச்சிலே கலந்து கொண்டு அதன் பிறகு திரும்ப வரும்போது நான் முதன் முதலாக ஐயா அவர்களை பார்த்தேன். அப்பொழுது ஒரு சிறு நூல் ஒன்றை என்னுடைய என்னுடைய கையிலே கொடுத்தார்கள்.
முதுமொழி காஞ்சி என்கின்ற சங்கப்புலவர் கூடலூர் கிழார் அவர்கள் இயற்றிய அருமையான அந்த சிறிய நூலை அவர்கள் ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்து வெளியிட்டிருந்தார்கள். அப்பொழுது நான் அதனுடைய அருமையை உணரவில்லை. வீட்டில் வந்து படித்து பார்க்கும்போதுதான் அதனுடைய அருமை தெரிந்தது. தமிழகத்துக்குள்ளே, தமிழருடைய உள்ளங்களுக்குள்ளே முழங்கி கிடந்த அந்த நூலை கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஆண்டுகளாக தமிழ் உள்ளங்களாலே ஒருவேளை புறக்கணிக்கப்பட்டு கூட இருக்கலாம். அந்த நூலை ஆங்கிலத்திலே எழுதுவதன் மூலமாக அந்த தனி உடைமை நூல், தமிழுக்கே உள்ள தனி உடைமை நூலை அகில உலகத்துக்கு உரிய பொது பொது உடைமை நூலாக ஆக்கியவர் அவர். அருமையான ஒரு மொழிபெயர்ப்பு. எப்பொழுதுமே நம்முடைய மொழியிலே நாமே பேசிக்கொண்டு குண்டு சட்டிக்குள்ளே குதிரை ஓட்டி கொண்டிருந்தால் நம்முடைய பருப்பு வேகாது. ரவீந்திரநாத் தாகூர் வங்க மொழியில் எழுதினார். வங்க மொழியில் மட்டும் எழுதியிருந்தால் அவருக்கு நோபல் பரிசு கிடைத்திருக்காது. அது ஆங்கிலத்திலே ஏறி உலகம் பூரா பரவிய போதுதான் அவருக்கு நோபல் பரிசு கிடைத்தது. பாரதியினுடைய இலக்கியம் அப்படி ஏறி இருந்தால் தாகூருக்கு முன்பாகவே பாரதிக்கு அந்த விருது கிடைத்திருக்கும். தாகூருடைய கவிதைகள் கவிதைகளுக்கும் பாரதியுடைய கவிதைகளுக்கும் ஒரு போட்டி, ஒரு எடை, ஒரு ஒரு ஒப்பீடு நிகழ்ந்ததென்றால் பாரதி அதில் மேலோங்கி இருக்கக்கூடியவனாக இருப்பார். ஆகவே அந்த பணியிலே முதன் முதலாக ஒரு மொழிபெயர்ப்பாளராக விளங்கக்கூடிய ஐயா அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் அருஞ்சொற்குவை என்று ஆயிரத்தி ஐநூறு சொற்களை, சங்க இலக்கிய சொற்கள், அவை நம்முடைய புதிய அறிவியல் உலகத்துக்கு பொருந்தக்கூடிய ஆங்கிலத்துக்கு இணையான, ஆங்கிலத்தின் அழுத்தத்தை விட மிகச் செறிவான முறையிலே திகழக்கூடிய அந்த ஆயிரத்தி ஐநூறு சொற்களை அருஞ்சொற்குவை என்று அவர்கள் வெளியிட்டார்கள். அப்பொழுது அவர்கள் ஒரு சொல் ஆராய்ச்சியாளராக விளங்குகின்றார்கள். அதன் பிறகு முல்லைப்பாட்டு என்கின்ற வகையிலே சங்க காலத்திலே ஒரு நூல் உண்டு. அதை பின்பற்றி தம்முடைய கிராமத்தை பற்றி அருமையான ஒரு முல்லைப்பாட்டை எழுதி என்னிடத்திலே காட்டினார்கள். ஐயா, இதை பாருங்க, உங்களுக்கு எப்படி இதெல்லாம் எழுத முடியுதுன்னு கேட்டேன். எனக்கு இலக்கணமெல்லாம் தெரியாதுங்க, ஏதாவது தப்பு இருக்கலாம், நீங்கள் பார்த்து கொடுங்கள் என்று என்னிடத்தில் சொன்னார்கள். நான் அதை பார்த்தேன். அந்த கடைசி அடிக்கு முந்தின அடி மட்டும் மூன்று சீராக வந்தால் போதுங்க, அந்த நாலு சீரை மூணு சீராக பண்ணிக்கோங்க, அந்த கடைசி அடி இருக்கும் அல்லவா, அது ஏகாரத்தில் முடியுங்க. அப்போது நீங்கள் அந்த அந்த முல்லைப்பாட்டு ஆசிரியருக்கு மேலே நீங்கள் போயிடுவீங்க என்று நான் சொன்னபோது அவர் ஊக்கம் பெற்றார் என்று நினைக்கிறேன். அதன் பிறகு பல்வகையான, அதாவது பல்வகையான கவிதைகளையும் அரிசி விருத்தம், இன்சீர் விருத்தம், ஆசிரியம், கலித்துறை போன்ற அந்த பாடல்களிலே அந்த பாடல்களுடைய இலக்கணமெல்லாம் அவருக்கு தெரியவே தெரியாது. ஆனால் அந்த வகையிலே ஒரு அருமையான கவிதை நூலை வெளியிட்டார்கள். அப்பொழுது ஒரு கவிஞராக அவர்கள் காட்சி அளிக்கிறார்கள். அதன் பிறகு சங்க தமிழினுடைய மிகப்பெரிய பரப்பு, ஒரு மேற்கு மலை தொடர்ச்சி முழுவதும் பூக்களாக பூத்திருந்தால் எப்படியோ அப்படி சங்க நாளிலே அந்த இலக்கியங்கள் தமிழகம் முழுவதும் பரவி இருந்தன. அந்த இலக்கியங்களிலிருந்து விழுமியங்களை தேர்ந்தெடுத்து சங்க பூங்காவில் கொய்த மலர்கள் என்று ஒரு நூல், உரைநடை நூலை வெளியிட்டார்கள். அப்பொழுது சிறந்த ஆராய்ச்சியாளராக அவர் வருகிறார்கள். அதன் பிறகு மானிடம் நடந்த காலடி சுவடுகள் என்று ஒரு மாந்தர் இன நூலை கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் அடிகளுக்கு மேலே அகவல் பாவிலே எழுதினார்கள். அப்பொழுது அவர் மாபெரும் சங்கப்புலவராக, மாந்தர் இன ஆய்வாளராக, ஒரு அர்னால்டு டாயன்பியாக விளங்குவதை நான் பார்த்தேன். அதன் பிறகு தமிழ் நிறம் தரணிக்கு திலகம் என்று ஒரு நூலை எழுதினார்கள். உண்மையில் பல்கலைக்கழகத்திலே எம்ஏ தமிழ் படிக்கின்ற ஆராய்ச்சி மாணவனுக்கு பாடமாக அமைக்கக்கூடிய தொல்காப்பியத்திலிருந்து பாரதிதாசன் வரை, தொல்காப்பியத்திலிருந்து நம்முடைய திரைப்பட திரைப்படத்தில் வெளியிடக்கூடிய பாடல்கள் வரைக்கும், நம்முடைய வானொலி, நம்முடைய வண்ண திரைக்காட்சி, இவைகளெல்லாம் கூட அதில் வருகிற தமிழ் எல்லாவற்றையும் ஒன்று சேர்த்து பெரியாரை, சன்மார்க்கத்தை, வள்ளலாரை, கம்பரை, ஒட்டக்கூத்தரை, காளமேகத்தை எல்லாரையும் உள்ளடக்கி ஒரு மிகப்பெரிய நூலாக இரண்டாயிரத்தி எழுநூறு வடிகளிலே அருமையான அகவல் நடையிலே ஒரு நூல் எழுதினார்கள், தமிழ் நிறம் தரணிக்கு திலகம். அதன் பிறகு பாருங்கள், வாழ்வியல் கூறுகளில் சொலவடைகள் என்று ஒரு நூல் எழுதினார். சங்க காலத்திலே இடைத்த சங்க காலத்தினுடைய கடைசி பகுதியிலே முன்றுறை அரையனார் என்று கொஞ்சம் தண்ணி கொடுங்க, முன்றுறை அரையனார் என்கின்ற இருக்கு இருக்கக்கூடிய இருக்கு முன்றுறை அரையனார் என்கின்ற புலவர் நானூறு பழமொழிகளை திரட்டி பழமொழி நானூறு என்று எழுதினார். இவர் விடுவாரா? தம்முடைய கிராமத்திலே, தம்முடைய ஏழை விவசாயிகளிடத்திலே, கூலி தொழிலாளிகளிடத்திலே, பாமர மக்களிடத்திலே, வீட்டு பெண்களிடத்திலே வழங்கக்கூடிய பழமொழிகளே நூறு பழமொழிகளை திரட்டி அதற்கு ஒரு வெண்பாவும் எழுதி வெண்பா எழுதுவது என்பது சாதாரணமான காரியம் அல்ல. புலவர் ஒருவர் வெண்பா எழுத போகிறார் என்றால் அவர் புலியோட போராட போறான்னு அர்த்தம். புலியோட ஒரு புலவன் போய் போட்டியிட்டால் அவன் கையில் என்ன ஆயுதம் இருக்கும்? வெறும் எழுத்தாணி மட்டும் வச்சிருப்பான். அந்த எழுத்தாணியின் வலிமையினாலே அந்த புலியை தோற்கடித்து வென்று அந்த புலியை பழக்கி தம்முடைய மடி மீது விளையாடும் ஒரு பூனைக்குட்டி போல அந்த புலியை பாவித்து வெண்பா இயற்றுகின்ற வித்தகத்தை நான் அங்கே கண்டேன். அது ஒரு வெண்பாவை நான் ஒரு ஐந்து நிமிடம் கழித்து அந்த வெண்பாவை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும். அதன் பிறகு புதுநெறி வெண்பாக்கள் என்று இளைஞர் இளைய தலைமுறையர் பின்பற்ற வேண்டிய முறைகளை எல்லாம் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வெண்பாக்களிலே எழுதி வெளியிட்டார்கள். இப்பொழுது புது அவதாரம் எடுத்திருக்கிறார். சிவாஜி கணேசன் ஒரு படத்தில் நடிப்பார், நவராத்திரின்னு பேர், ஒன்பது வேடத்தில் நடிப்பார். இவர் போடுகிற இந்த வேடம் பன்னெண்டாவது வேடம். நாவல் எழுதுகிறார். கிராமத்தில் இருக்கக்கூடிய ஏழை மக்களுடைய வாழ்வினுடைய படிமானங்களை, மூன்று தலைமுறைகளை, அந்த வாழ்வு எப்படியெல்லாம் சீரழிந்து வருகிறது அல்லது பெருகி வருகிறது அல்லது மாறி வருகிறது. விட்டேரிகளாக இருந்தவைகள் தார்ச்சாலைகளாக மாறுகின்றன, கள்ளி வேலிகளாக இருந்தவை கம்பி வேலிகளாக மாறுகின்றன, பொட்டல் காடுகளாக புன்சைத்தானியம் விளையக்கூடியவைகளெல்லாம் மின்சாரம் எடுக்கும் காற்றாலை பொட்டல்களாக மாறிப்போயின. அங்கு இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் படிக்கிறார்கள், வெளிநாடு போகிறார்கள், உள்நாடு போகிறார்கள், வாழ்க்கை நிலையை மாற்றிக் கொள்கிறார்கள். மேழி பிடிக்கும் கை இன்றைக்கு வேதினையை என்னென்னவோ அவற்றை பிடித்து பிடித்து கொண்டு வாழ்வதற்கான கூறுகளிலே போய்கொண்டிருக்கிற அந்த மனித வரலாற்றை அழகாக ஒரு நாவல் போல சென்னியப்பன், நம்ம பேர் என்ன?
செவிலித்தாய், செல்லத்தாய், செல்லத்தாய்.
நம்ம பேரு செல்லத்தாய், அந்த ரெண்டு பேரும் அவங்களுடைய மக்கள், அவங்களுடைய பேரன்மார், எப்படி எப்படியெல்லாம் அந்த மூணு தலைமுறைகளிலே அந்த வாழ்வு முறை மாறி வருகிறது என்கிறதை மிக தெளிவாக காட்டுகிறார். அந்த நாவலுக்குள்ளே நான் போனால் ஐயா அவருடைய களத்திலே தலையிடுவதாக ஆகும், வள்ளியப்பனுடைய களத்திலே தலையிடுவதாக ஆகும். அதனால் அந்த ஆக்கிரமித்து நான் போகாமல் அதில் ஒரே ஒரு குறிப்பு மட்டும் சொல்ல விரும்புகிறேன். அந்த நாவலில் வில்லன் இல்லை, வில்லி இல்லை.
ஓ, பாரதம்னு சொன்னால் சகுனி துரியோதனன் எல்லாம் வில்லன் வர்றாங்க. ராமாயணம்னா ராவணன் தாடகை எல்லாம் வர்றாங்க. மனோன்மணி எடுத்துட்டா குடிலன் அங்கே வில்லனாக வருகிறார். பாண்டியன் பரிசு எடுத்தோம்னா அங்கே நரிக்கண்ணன் வில்லனாக வருகிறார். ஆகவே வில்லன் இல்லாமல் ஒரு நாவல் வருவதில்லை. ஆனால் இவர் படைத்த அந்த இருநூற்றி ஐம்பது பக்கத்திலே நான் தேடி தேடி பார்த்தேன், எந்த வில்லனையும் காணவில்லை, எந்த வில்லியையும் காணவில்லை. அப்படி என்றால் என்ன? நல்லதை மட்டுமே பார்க்கக்கூடிய சான்றாளர். ஆன்று அவிந்து அடங்கிய கொள்கை சான்றோர் பலர் யாம் வாழும் ஊரே என்று சொன்னார்கள் அல்லவா? நல்லவைகளை மட்டுமே பார்த்து எழுதக்கூடிய ஐயா அவர்கள் தொடர்ந்து எழுதுகிறார். இந்த நான் பழகிய ஆறு ஆண்டுகளிலே பன்னெண்டு நூல்கள் படைத்து விட்டார். எந்த எழுத்தாளனும் எந்த ஒரு பத்திரிகையாளனும் இவ்வளவு நூலை படைக்க முடியாது. அதற்கு உந்து சக்தியாக இருந்தவர்கள் அவருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த அம்மா அவர்கள். சந்தோஷமணி, அம்மா பேர் சந்தோஷமணின்னு பேர், பேர் பொருத்தமாக இருக்கக்கூடிய அவருடைய குடும்பத்தார். அவர் அதற்கு முன்னாலே முப்பத்தி நாலு ஆண்டுகள் ஆங்கிலத்திலே பயின்றவர். அந்த கிராமிய பண்பாடு, வங்கியியல், கூட்டுறவியலை எல்லாம் ஆங்கிலத்திலே மாணவர்களுக்கு கற்றுக் கொடுத்தவர். அவர் எழுதுகிற ஆங்கிலத்தாள்களை திருத்தி மதிப்பிட்டவர். பேராசிரியராக ஆங்கிலத்தில் பணியாற்றியவர், முதல்வராக இருந்தவர், தாளாளராக இருந்தவர், செயலாளராக இருந்தவர், ஒரு கல்வி நிறுவனத்தை உருவாக்கியவராக இருந்தவர். அப்படிப்பட்டவர் தமிழுக்கு திரும்பி வருகிறார் அப்படின்னா அவருடைய அடி ஊற்றுல, இந்த கொங்கு நாட்டு கிணறுகளில் அடிக்களத்தில் சலம் இருக்கும் இல்லைங்க, பார்த்தீங்களா? காடு காட்டில் வெள்ளாமை இருக்கும், கிணறு காஞ்சி கிடக்கும். உடனே அடிபட்டு வெட்டுவான் நம்முடைய உழவன், கொஞ்சம் சலம் ஊறும், அந்த பயிர் எப்படியோ களை தேத்திடுவான். அப்போ அந்த அடிச்சலம் எங்கே அந்த உள்ளத்தை நிலத்துக்குள்ளே இருக்கிறது போல இவருடைய அடி ஊற்றிலே தமிழ் இருந்திருக்கிறது. அந்த தமிழை கொடுத்தது அந்த நம்ம ஊர் பேர் என்னங்கய்யா, மார்க்கண்டாபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த மக்கள், மூலனூர் பள்ளி. அதன் பிறகு கல்லூரிக்கு ஆங்கிலத்துக்கு போய்விடுகிறார். பிறகு அந்த அழுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த தமிழ் உணர்வு மேலெழுந்து இப்பொழுது பொங்கி வழிந்து கொண்டிருக்கிறது. அதில் எனக்கு என்ன பங்கு அப்படின்னா, அவ்வப்போது இரவு நேரத்தில் இவர் எட்டரை மணிக்கு கூப்பிடுவார். என் மனைவி சொல்வா, நீங்கள் இங்கே சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க, ஐயா அங்கே கூப்பிட்டு இருப்பாரும்பாங்க. அப்போ உடனே போனால் அவர் பேசுவார். என்ன பேசுவார்? ஏதாவது ஒரு இலக்கியத்தில் சந்தேகம் கேட்பார். நான் மறந்து போய் இருந்த இலக்கணங்களை எல்லாம் கேட்பார். பெரிய பாடாக இருக்கும். அப்புறம் அதுக்காக நான் பார்த்து சொல்லணும். யாப்பருங்கல காரிகள் அறுபது ஆண்டுகளுக்கு முன்னால் மனப்பாடம் பண்ணி படித்தது. இப்போ எந்த மனப்பாடமும் இல்லை.
அவருக்காக அந்த யாப்பரும் கலக்காரியும் மறுபடியும் மனப்பாடம் பண்ண வேண்டியிருந்தது. தொல்காப்பியர் செய்யுளிய மறுபடியும் திரும்பி பார்க்க வைக்கிறார், அகராதியை பார்க்க வைக்கிறார், புறநானூற்றை பார்க்க வைக்கிறார். ஆக இதில் என்னை அவர் புதுப்பிக்கிறார். அவரால் அவர் சொல்லுகிறார், என்னால் நான் ஆர்வமூட்டப்பட்டவர் என்று அவர் சொல்லுகிறார். அப்படி அல்ல, அவரால் நான் வளர்ந்திருக்கிறேன். எனக்கு எண்பத்தி ஒன்பது வயசு, நிற்க முடியாது. நான் நிற்கிறேன் என்றால் என்னோடு என்னுடைய தமிழ் இருக்கிறது, என்னோடு தமிழ் ஆர்வலர்கள் இருக்கிறீர்கள், தமிழ் உள்ளங்கள் இருக்கிறீர்கள், கவிதைகள் இருக்கின்றன. அந்த கவிதைகள் உலகத்திற்காக வர வேண்டும், உலகத்திற்காக மக்களுக்காக பயன்பட வேண்டும். இந்த நூல் வெளியீட்டு விழா என்பது ஒரு கல்யாணம் மாதிரி. நம்ம வீட்டு பெண்ணை சம்மந்தி வீட்டுக்கு கல்யாணம் கட்டி கொடுக்குற மாதிரி. இந்த வெளியீட்டோடு உங்களுடைய அந்த நூலோடு இருக்கக்கூடிய தொடர்பு உங்களுக்கு தீர்ந்து விட்டது. அது சமுதாயத்துக்கு போய் சேர வேண்டியது. சமுதாய வரலாற்றிலே அது வரலாறாக பல தலைமுறைகளுக்கும் வாழும். அந்த பணியை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஐயா அவர்கள் இன்னும் ஓர் ஐம்பது ஆண்டுகள் வாழ வேண்டும். அதற்கான உந்து சக்தியை கொடுக்கக்கூடியவர்கள் அம்மா கையில் இருக்கு, அவர் குடும்பத்தின் கையில் இருக்கு. அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு எல்லாருக்கும் முதல்ல இங்கே உயர் சிறப்பு மருத்துவர் நாகராஜன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அன்பரசன் வருவதாக இருந்தார்கள். முனைவர் குமாரசாமி அவர்கள் வந்திருக்கிறார்கள். என்னுடைய அன்புக்கினிய கணேசன் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். ஐயா கடைசியில் உட்கார்ந்திருக்காரு நம்ம சாமியப்பனார் அவர்கள் வந்திருக்கிறார்கள். வயது முதிர்ந்த மருத்துவர், அவருக்கு தொண்ணூற்றி எட்டு என்ன வயசு சார்? நூறு வயது ஆன, பாருங்க, நூறு வயது ஆன அந்த மருத்துவர் வந்திருக்கிறார். அருமையான புலவர்கள் இருக்கிறீர்கள். அத்தனை பேருக்கு என்னுடைய வணக்கத்தை கூறி, நான் பத்து நிமிடத்துக்கு மேலே பேசக்கூடாதுன்னு நினச்சிருந்தேன். ஒரு ரெண்டு நிமிஷம் அதிகமாக பேசிட்டு மன்னிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு ஐயா அவர்களுக்கு வழிவிடுகிறேன்.
ஐயா அவர்களுக்கு.